இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
என்ன வியாபாரம்?
மாம்பழ வியாபாரம்.
மாம்பழம்.
ஆமா.
ஏமா உங்ககிட்ட இருக்கிறது மாம்பழமா?
என்ன ஆமா, மல்கோவா மாம்பழம், மஞ்சள் மாம்பழம், மஞ்சள் மஞ்சள் இருக்கும்.
ஏமா அம்மா இருமா, சத்தியமா உங்ககிட்ட இருக்க மாம்பழமா?
இந்த ஆளை வாய மூடிட்டு கம்முனு சொல்லியா? மாம்பழம்.
ஏன் உனக்கு எப்படி தெரியுது?
என்னம்மா தர்பூசணி மாதிரி இருக்கு.
இருக்கும்ல.
என்னது தர்பூசணி சிகப்பா இருக்கும், நான் மஞ்சள் மஞ்சள்னு போட்டிருக்கேன்.
அதனால மாம்பழம்.
ஆமா.
சரி, உங்ககிட்ட எத்தனை மாம்பழம் இருக்கு?
ஆ, 2 மாம்பழம் தான் இருக்கு.
அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியுமே.
எப்படி தெரியும்?
உங்ககிட்ட இருக்க ரெண்டு மாம்பழம் உங்க நெஞ்சிலே நிக்குது.
ஆ, நீ வந்து வாங்கிட்டே இருக்கியாக்க.
உங்க மாம்பழத்தை வியாபாரத்தை எடுத்து கூறுங்க, கூறுங்க.
கூப்பிடவா? கூடவா? மாம்பழம் மாம்பழம் மாம்பழம், வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம். மாம்பழம் மாம்பழம் மாம்பழம். எத்தனை பேருக்கிட்ட மாம்பழத்தை பார்த்தையா? எத்தனை பேருக்கிட்ட மாம்பழத்தை பார்த்தையா? எடுத்த பார்த்த பழங்கள் இல்லை, வாசல் பார்த்தையா? கைக்கு அடக்கமா, நீ கடிச்சு பார்த்த மாட்டமா இருக்குது அருகா ஊரையெல்லாம் மாம்பழம் மாம்பழம் மாம்பழம். எட்டியது 7 பைசா, தொட்டு தந்தா 8 பைசா. எட்டியது 7 பைசா, 8 பைசா. தொடட்டுமா இல்ல தொடுக்க சொல்லி விடட்டுமா? மாம்பழம்.
ஏய்
வாயா, ஏ வாயா, பாடும் போது பக்கத்துல நின்னா வியாபாரம் வரும். மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
அம்மா மாம்பழ வியாபாரம் பண்ணுங்க.
என்ன
எனக்கே உடம்புக்கு சரியில்லை.
உடம்புக்கு சரியில்லையா?
ஆமா, உடம்புக்கு தான் சரியில்லை.
உடம்புக்கு சரியில்லை. உடம்பு
சரி, உங்க வியாபாரம் மாம்பழ வியாபாரம்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தோத்து பார்த்தா நீங்க மாம்பழ வியாபாரி, நானும் ஒரு பழ வியாபாரி தான்.
என்ன பழம்?
என் பழம் என்கிட்ட இருக்கிறது வாழைப்பழம்,
வாழைப்பழம். என்ன பழம்?
ஏனே அப்படி.
நேந்திரம் பழம்.
நேந்திர பழம், மலை வாழைப்பழம்.
அதனால நம்ம வியாபாரத்தை எடுத்து காட்டுவோம்.
ம்.
இங்க வாங்க, ஒரு செவ்வாழை கிடக்கு உள்ள.
எங்க அது வாட்டு கிடக்கணும் செவனேண்டு, செவ்வாழை கிடக்கணும்னா செவனேண்டு.
செவ்வாழை
அதுவும் நாட்டு பழம்.
அண்ணே பழச்சாம என்ன அப்படின்னு நம்ம பழத்தை காட்டுவோம். டேய், ஓம் பழத்தை நீ வச்சிடுறா, என் பழத்தை காட்ட போறேன்டா. ஆமா, அடிங்க அடிங்க அடி அடி அடி.
பழம் கனிஞ்சு போச்சு.
மயிரை விடு, மயிரை விடு.
என்ன செஞ்சுட்டு இருக்க?
பழத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கே குடிச்சுக்கிட்டு என்னமா பண்ணிட்டு இருக்க?
குனிஞ்சாதான் பழத்தை எடுக்க முடியும்.
ஏதோ கத்தை எடுத்து சொருவ
குனிஞ்சாதான் பழத்தை எடுக்க முடியும். மயிரை விடு,
ஏன் மயிரை பிடிச்சா அந்த மூடு வருமா?
மயிரை விடுன்னு.
ஏன் முடிய பிடிச்சா மூடு வருமா?
இப்ப நீ பிடிச்சிருக்கிறது என்ன மயிறு?
என்ன மயிறு?
மண்டை மயிறு.
அப்படியா?
இப்ப நீ பிடிச்சிருக்கிறது மண்டை மயிறு.
நான் பிடிச்சுன்னு வச்சுக்க.
நீ டேய், இப்ப நீ பிடிச்சிருக்கிறது மண்டை மயிறு.
சரி.
இத நீ விடலைன்னு வச்சுக்க.
இல்லையா, இது ஒட்டு முடியா இல்ல சொந்த முடியான்னு பார்த்தேன்.
இப்ப நான் இதெல்லாம் சொந்த முடிதான்.
கரடி மாதிரி வச்சிருக்கா.
உங்களை மாதிரி ஒட்டு முடி வைக்கிற கால் இல்ல, இது சொந்த முடி.
நான் மாதிரி ஒட்டு முடிதான்.
ஏய்
அப்பா உசுறு போய் உசுறு வருதுடா சாமி.
இந்த ஒத்த பழத்தை எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரமாக்கா? ஒத்த பழத்தை எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரமாக்கா?
ஏம்மா அதுக்காக உனக்கு வேணும்னா நான் 10 பழத்தை அப்படி தொங்க விட்டுக்கிட்டு தெரிய முடியும்?
சதீஷ் அண்ணே, இது என்ன பழம் அந்த பிள்ளைகள் சொல்லிதானே பாப்பா.
இருக்கிற ஒத்த பழத்தை தாம்மா. ஏம்மா இங்க வாம்மா. ஏம்மா இது என்ன பழம்?
இது வாழைப்பழம்.
இது வாழைப்பழம்.
ஏய் என்ன ரகமா?
ஆமா
டேய் இருடா இருடா.
இருடா அப்புறம் அந்த வாங்குற. இது வாழைப்பழம்.
ஆமா
இது என் கையில இருக்கு.
ஆமா.
இது யாரு பழம்?
இது ஓ வாழைப்பழம்.
இது
ஓ வாழைப்பழம்.
அது வாழைப்பழம் எங்களுக்கு தெரியாதா?
ஆ,
அது என்ன பழம்மா?
இது என்ன பழம்?
வாழைப்பழம்
இது வாழை என்ன வாழைப்பழம்?
என்ன ரகம்?
வாழைப்பழம்.
இது என்ன பழம்னு தெரியல.
ஏனே அந்த ஏய் இருப்பா.
தப்பு தப்பா பேசுறத மாட்டி வரலான்னு பாக்குறீங்க. யூடியூப்ல போட்டுட்டு இருக்காங்க, நான் பேச மாட்டேன்.
ஏய் இங்க பாருமா. ஏய் நான் நல்லா பேசுறேம்மா.
யூடியூப்ல நம்ம பேசுறாங்க, தப்பா பேசல. இது பழத்தை தானே விசாரிக்கிறேன்.
ஆமா, நீ கரெக்டா பேச, நல்ல பேர் வாங்கிடுவேன்.
ஏய் இங்க பாருமா, அது என்ன ரகம்மா?
நானும் அசிங்கப்படணும். என்ன ரகமா?
இது என்ன ரகம்?
முன்ன பண்ண நீ பழம் பார்த்திருக்கியா பார்க்கலையா?
ஏன் அந்த ஆள் வச்சிருந்தா அந்த ஆளு தானே தெரியாது என்ன இப்ப ரகம்னு. நானும் வச்சுக்கிட்டு தெரியல.
ஏனே அப்பா, ஏனே அந்த பிள்ளைக்கு அனுபவம் கம்மி இருக்கு.
சரி கோவிந்து, அதுக்கு இது ஒத்து வராதுடா. அதான்
விட்டு.
ஆண்டவரே, இது வந்து என்ன நான் சொல்றேன்.
ஒத்து வராது. சரிம்மா இருமா,
இப்ப கொண்டா இது வந்து நாட்டு வாழைப்பழம்.
ஆமா கூதரை.
இது இருக்கட்டும்.
அப்புறம்
நாட்டு பழம்னு கூட வச்சுக்க.
அப்புறம் நான் தனியா சொல்றேன்,
ரஸ்தாளி பழமா?
சரி சரிம்மா, நாட்டு வாழைப்பழம்னு வச்சுக்க.
தனியா சொல்றேன்.
ஆ
ஓ மாம்பழத்தை காலையில குடு.
ஆமா,
இப்போதைக்கு என் பழத்தை பிடி.
சரி
இந்தா ஒரு தடவை ப்ளீஸ்.
கொண்டா.
ஏன் என்ன எந்த கையில பிடிக்கிற பழத்தை?
அப்புறம் எனக்கு நொட்டங்கையில் தான் வரும். நான் நொட்டங்கையில தான் சோறு வளர்க்குவேன், சாப்பாடு சாப்பிடுவேன், வீடை கூட்டுவேன், எல்லாமே செய்வேன். அதனால இதை கொண்டா நொட்டங்கையிலேயே.
சரி இது மிச்சம். அது ஓன்
ஊம்பழமா அப்படின்னு கேட்குறாரு.
அது ஓன் சௌரியம்னு பால்சாமி
அப்படியா? அது ஊம்பழம் தானாமா? என்ன நீங்கள் வச்சுக்கோங்க.
இருக்கட்டும். அதனால நம்ம வியாபாரத்தை எடுத்து கூறுவோமா?
ஆ, கூறுவோம் கூறுவோம்.
வாழைப்பழம் நான் வாழைப்பழம் வாழைப்பழமா? நான்
வாழைப்பழம்.
இது சக்க சவந்த பழம், இது தேனாத்த இணைக்கும் பழம்,
இது செக்க வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம்,
எல்லாரும் வாங்க பழம், இது உனக்கு பழுத்த பழம்.
இது எல்லாம்
பேருக்கிட்ட வாழைப்பழம் பார்த்தையே விட்டு குண்டியிலே அடிச்சு என்னைய தள்ளி விட்டு போருவருக்கு. நீ சக்கச்ச வந்த பழம், நீ தேனாட்டா இணைக்கும் பழம், நீ எல்லாரும் வாங்கும் பழம், இது உனக்குன்னு பழுத்த பழம். எத்தனைய பேருக்கிட்ட வாழைப்பழம் பார்த்தையே,
எத்தனை பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
பார்க்கல பார்க்கல.
எத்தனைய பேருக்கிட்ட வாழைப்பழம் பார்த்தையே, என்கிட்ட இருக்குது இந்த நடி பார்த்தையே. கைக்கு அடக்கமா பிடிச்சு பார்க்க வாட்டமா வாழைப்பழம்.
மாத்தி போடையா.
அதனால ஆடுனா பாடுனா ஆடி பார்க்கலாமா? ரோட்ல வரவளே அம்மா உன் மேலே இடிச்சு பிடிச்சும்மா.
டேய் ஏப்பா என்னது?
டேய் கோவிந்து, வண்டி பார்த்தாலும் சர்வீஸுக்கு போய் கிரீஸ் கிரீஸ் போட்டு புதுசா வந்திருக்கு. பிரேக்கு சரியா இழுத்து பிடிக்குது இல்ல.
அதான்
பிரேக் நிக்காம தான் நான் முடிச்சு நிப்பாட்டிட்டேன்.
அடி கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா,
அடி கம்மக்கர, அடி கம்மக்கர ஓரத்துல கண்ணாத்தா,
அடி கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, இப்ப கண்டுக்காம போற எடி சின்னாத்தா, நீயும் பேசாத்தா, கொஞ்ச நேரம் நின்று நீயும் பேசாத்தா, கொஞ்சம் தெளிஞ்சு போயிருமா சின்னாத்தா, கொஞ்சம் தெளிஞ்சு போயிருமா சின்னாத்தா.
என்ன கண்டுக்காம போற அடி கம்மக்கர ஓரத்துல சின்னாத்தா.
என்னடி
அவ்வளவு இடத்த விட்டு போட்டு இங்க இங்க பெட்டிக்காரே தள்ளி விட்டுட்டு இருக்க. ஒரு தோரமா நின்று அடியா.
பெட்டிக்காரன் லேசா நினைக்காத, அவன் பெட்டிக்காரன் பெரிய கெட்டிக்காரன்.
எனக்கு இத்தனை என்ன இடத்த விடுற?
எப்போ குட்டி நீ வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா,
உன்னைய குட்டியோட விட்டுருக்கான், அவன் பெட்டியே போட மாட்டான்.
பொம்பளை பிள்ளைய தப்பா பேசக்கூடாது, நல்லா பேசு.
ஆமா. அடி கையளவு காட்டுக்குள்ளே,
கடல் அளவு வீட்டுக்குள்ளே.
அடி கையளவு காட்டுக்குள்ளே கணக்கில்லாத வாழ மரம் கலப்பைய போறேன்,
கலப்பைய மாட்ட போறேன்.
டேய், என் பழப்பு ஓட்டணும்டா. கலப்பைய மாட்ட போறேன், என் பழப்ப நானு ஓட்ட போறேன். கையளவு காட்டுக்குள்ள கணக்கில்லாத வாழ மரம்,
கையளவு காட்டுக்குள்ள கணக்கில்லாத வாழ மரம்.
கலப்பைய மாட்ட போறேன், பலப்ப நானு ஓட்ட போறேன். தனனா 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 தன்னானே
போடு தனனா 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 தன்னானே.
அப்படி தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஓடு தேரோடும் எங்கள் ஊரான மதுரையிலே பக்தர்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். அப்படி தேரோடும் எங்கள்
இன்ன வரைக்கும் சேர்ந்து ஆடுனா, இப்ப தனியா ஒரே ஒரு ஆட்டம் ஆடிட்டு காதல் பண்ணிட்டு வர வேண்டிய ஆளுகளை வர வைக்கணும்.
ஆமா. சரி. ஆ. சரி, பரவாயில்ல, ஆமா.
அதனால பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க. இப்ப எப்படி ஆடுறீங்களா?
எப்படி ஆடணும்?
இப்ப எப்படி தனியாக ஆடுறீங்க? ஆடுங்க. இந்த வாரம்
தனியா ஆடணுமா? இதுல வச்சுக்கிறேன் அந்த ஆளா நானானு. தாய்க்குளங்கள்லாம் நான் நல்லா ஆடினேன்னா எனக்கு நீங்க கை தட்டணும்.
இப்ப பாரு ஆட்டத்தை.
அடேங்கப்பா,
என்ன குடம் அரைக்குடமா இருக்கு.
வேர்த்து உடம்பெல்லாம் கசகசன்னு இருக்குடா கோவிந்தா. இப்படியே குளிச்சுட்டு போயிடலாம்னு கொஞ்சம் யோசனை.
சேர்ந்து குளிக்கலாம் பாக்குறேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
என்னோட ராசி நல்ல ராசி,
என்னோட ராசி நல்ல ராசி,
எப்போதும் பெரியவங்க ஆசி. அத்த மக ராசி இனி உருப்பிடிக்க பேசி கெட்டி மேல கெட்டி வாசி. அத்த மக ராசி இனி உருப்பிடிக்க பேசி கெட்டி மேல கெட்டி வாசி. என்னோட ராசி நல்ல,
என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதும் பெரியவங்க ராசி.
ஆத்தா மாறுக. அந்த ஆத்தா காளி ஆத்தாவும் அந்த மடப்புரம் காரியம் எல்லாம் துணை இருந்து வாழடியாலும் வாழையை வைக்கணும். அப்படினால
இப்படியே ஒரு 10 ப்ரோக்ராம் பல்லு கழிச்சுன்னு வச்சுக்க, நாளைக்கு தெரிய வேண்டியது பல்லு புறம் போய்.
நான் என்ன சொல்றேன், அது பல்லு போகுது என்ன போகுது, அது எனக்கு
ஆமா, ஆனா என்கிட்ட ஜெயிச்சாகணுன்ற
தூக்கு. நீ
ஏ கை தட்டுங்கப்பா, சூப்பர்ப்பா. அப்படி. ஆமா அண்ணே, அண்ணே பொம்பளைனா அப்படிதான் இருக்கண்ணே.
சவாசியா. ஏன்னா என்னைக்கும் பொம்பளையால் இடுப்புல தானே குடத்தை தூக்கணும்.
எப்படி?
ஆம்பளை வாயில அடிச்சு தூக்கணும், பொம்பளை இடுப்புல தூக்கணும். பரவாயில்ல ஆத்தா, உங்க வர்க்க நிரூபிச்சு பிடிச்சல.
அடக்கம் ஒடுக்கம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
நன்றி.
அதனால பொம்பளை என்ன இடுப்புல தான் குடத்தை தூக்கணும்.
சரி.
ஒரு எலும்பு ஏன் அதிகமா வச்சிருக்காரு தெரியுமா? பொம்பளை இடுப்புல குடத்தை.